வணக்கங்க. இந்த பாப்பா பேர் கலைமதி. அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி, அம்மா பேர் விஜயா. தனுசு லக்னம், மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், சப்தமி திதி. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா 28/11/1995, 9:37 AM, கோயம்புத்தூருங்க. ஜாதக அமைப்பு பாருங்கள். சுத்த ஜாதகம், பரிகார செவ்வாய்க்கும் பொருந்தும். Biodata: Kalaimathi MSc bio chemistry முடிச்சிருக்காங்க. கோயம்புத்தூரில் ஐடி பார்க்கில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலதிபர், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அம்மா விஜயா ஹவுஸ் ஒய்ஃபு. ஒரு சிஸ்டருங்க. அப்பர் மிடில் வந்து இருந்தால், இது வந்து பண்ணாடி கூட்டம். அப்பர் மிடில் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஜாதகம் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.